வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் அருமையான முட்டை வறுத்த கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து முட்டை ஆம்லேட் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் லைட்டாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அதே போல் உப்பும் மஞ்சத்தூள் கலந்து வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சமாக இதோட சேர்த்துக்கலாம். இப்போ அதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே இன்னொன்று ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரெண்டாவது முட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குனா பச்சை மிளகா ஒரு ரெண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு கை அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். எவ்வளோ தூரம் பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்குது. இதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், இப்போ இதில் வந்து சிக்கன் மசாலா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் கறி மசாலா இல்லை கரம் மசாலா எதுனாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவை நல்லா பரட்டியாச்சு. இப்போ மீடியம் சைஸாக ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா மசிஞ்சு இப்போ அந்த ஜூஸ் வர்றதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு சாஃப்டாக வரட்டும். இதுக்கு பதிலாக நீங்கள் அடித்து சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். அந்த மாதிரியும் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இந்த மாதிரி கிரேவியாக இருக்கையிலே நம்ம போட்டு வச்சுருக்க இந்த ஆம்லேட்டை அதில் சேர்த்துக்கலாம். அது அந்த மசாலா வந்து நம்ம ஆம்லேட்டில் நல்லா படுற மாதிரி செட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த மசா இந்த ஆம்லேட்டை அப்படியே திருப்பி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி மசாலா எல்லாத்தையுமே அது மேலே எடுத்து போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த முட்டை வந்து நல்லா அப்படியே இழுத்துக்கிறோம். அந்த மசாலாவை சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மசாலா நல்லா அப்படியே மேலே பரப்பி விட்டுட்டு விட்டுருங்க. அடி பக்கம் வந்து நல்லா அப்படியே அந்த மசாலாவோட நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான். இதை வந்து அப்படியே சுடுசாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து முழுசாகவும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நாலாக கட் பண்ணி கூட நீங்கள் அப்படியே பரட்டி பரட்டி விட்டுக்கலாம். ஸோ வித்தியாசமான டேஸ்டியான முட்டை காரக்கறி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். எப்பயும் போல் பண்ணாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.